வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புடலங்காய் வச்சு கூட்டு பண்ண போகிறோம். புடலங்காவும் ப்ளஸ் கடலைப்பருப்பு தான் சேர்த்து கூட்டு பண்ண போகிறேன். கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அது கூடவே இந்த ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இப்போ கட் பண்ணியிருக்க காய்கறிகளை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா சூப்பராக வந்துச்சு பாருங்கள். நம்ம ஊற வச்சதுனால நல்லா வெந்துட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, துருவின தேங்காய், இதை எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வறுக்கணும். பார்த்துக்கோங்க, தேங்காய் கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ தாளிச்சதை நம்ம கூட்டில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கிளறிடுவோம். நம்ம தண்ணி வந்து நிறைய விடக்கூடாது. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டதுனால நம்ம பாருங்கள் நல்லா திக்காக இப்படி தான் இருக்கணும் கூட்டு. கூட்டு வந்து தண்ணியாக ஓடக்கூடாது, இலையில வச்சா ஓடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா திக்காக இப்படி அள்ளி வச்ச மாதிரி இருக்கணும். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.